தேசிய குற்ற ஆவண மையத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான அறிக்கை இப்போது வெளியாகி இருக்கு. அந்த அறிக்கையில தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு குற்றங்கள், அதுக்கு பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் இதெல்லாம் இருக்கு. குறிப்பா எஸ்சி மக்களுக்கு, தலித் மக்களுக்கு எதிராக அந்த வழக்குகள் எவ்வளவு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதனுடைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து அந்த எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல வந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு குற்றங்கள் அந்த எஸ்சி மக்களுக்கு எதிராக நடந்திருக்கின்றன. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நானூறு குற்றங்கள் அதிகரிச்சு அது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னா அது உயர்ந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எடுத்துட்டு பாத்தீங்கன்னா அந்த எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு என்று இன்னும் அதிகரிச்சிருக்கு. பக்கத்துல இருக்கிற ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த மாநிலங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த குற்றங்களை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அது வந்து அதிகரிச்சிருக்குங்கிறத பாக்குறோம். அதுல குறிப்பா வந்து இந்த கொடுங்குற்றங்கள்னு சொல்லுவாங்க. எழுபத்தி நாலு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபத்தி நாலு தலித்துகள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுல வந்து அது மட்டும் இல்ல, நூத்தி முப்பத்தி ஐந்து தலித் பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு, அதாவது கற்பழிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து இன்னும் பெரிய அதிர்ச்சி தர விஷயம் என்னன்னா, பதினெட்டு வயசுக்கு குறைஞ்ச சிறுமிகள் அவங்க நூறு பேர் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், தலித் பெண்கள். இது மாதிரி வந்து பெண்களுக்கு எதிரான, அதாவது பதினெட்டு வயதுக்கு குறைந்த தலித் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பாலியல் வல்லுறவு சம்பவங்கள் இந்தியாவிலேயே வந்து வந்து ஆறு மாநிலங்கள்ல மட்டும்தான் அதிகமா நடக்குது. அதாவது கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், அதோட பட்டியலில் தமிழ்நாடு இருக்கு. அது மாதிரி எஸ்சி மக்களுக்கு எதிரான கலவரம் நடக்கிற, அதிகமா நடக்கிற மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் நாலு மாநிலங்கள் தான். அதுல தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தலித் மக்களுக்கு எதிராக அறுபத்தி ஆறு கலவரங்கள் நடந்திருக்கு. இதுல மட்டும் இந்த இது மாதிரி புகார் கொடுத்து அது பதிவு செய்யப்படுற வழக்குகளை